தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். மெக்காவில் பசுமை பரப்பளவு அறுநூறு சதவிகிதம் அதிகரிப்பு. ஐம்பதற்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட நிறுவனங்கள் மாணவர் பயிற்சி திட்டங்களை வழங்க வேண்டும். தடை செய்யப்பட்ட எல்லைப் பகுதிகளுக்குள் நுழைபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்துள்ள பொது இயக்குநரகம். ரியாத் பவுல்வார்டு நகரத்திற்கு பார்வையாளர்களுக்கு அனுமதி மறுப்பு. ரியாத்தில் விபத்திற்குள்ளான சம்பவத்திற்காக டிரைவரை கைது செய்த போக்குவரத்து அதிகாரிகள். விரிவான செய்திகள். கடந்த ஐந்து மாதங்களில் ஆகஸ்ட் முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை மெக்காவில் தாவரங்களின் பரப்பளவு அறுநூறு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக தேசிய தாவர வளர்ச்சி மற்றும் பாலைவனமாக்கல் மையம் தெரிவித்துள்ளது. சில பகுதிகளில் இருநூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்ததால் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ரிமோட் சென்சிங் தரவு பகுப்பாய்வின்படி ஆகஸ்ட் மாதத்தில் மெக்காவில் உள்ள தாவரங்களின் மொத்த பரப்பளவு மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதுர கிலோமீட்டர் ஆகும். அடுத்தடுத்த மாதங்களில் மழைப்பொழிவு அதிகரித்ததால் பகுதி படிப்படியாக உயர்ந்து ஆண்டின் இறுதியில் இருபத்தாறாயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு சதுர கிலோமீட்டரை எட்டியது. முக்கியமாக செங்கடல் கடற்கரையோரத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் ஐநூறு முதல் இரண்டாயிரத்து அறுநூறு மீட்டர் வரை உயரம் கொண்ட தாவரங்கள் பரவலாக உள்ளன. தேசிய மையம் மரம் நடும் திட்ட தளங்களில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் நிலப்பரப்பு மாற்றங்களையும் கண்காணிக்கிறது. இது ரிமோட் சென்சிங் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தாவர ஆரோக்கியத்தை மதிப்பிடுகிறது. சவுதி பசுமை முன்முயற்சியின் இலக்குகளை அடைய பங்களிக்கிறது. பசுமையான இடங்களில் உள்ள அனைத்து மாறிகளையும் ஆய்வு செய்த பிறகு இந்த மையம் நாட்டில் உள்ள தாவரங்களை பாதுகாக்கும் மற்றும் வறட்சி தயார்நிலை மற்றும் தணிப்பு திறன்களை மேம்படுத்துவதற்கு செயல்படுகிறது. ஐம்பது அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட தனியார் துறை நிறுவனங்கள் மாணவர்களுக்கு கூட்டுறவு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் அகமது அல்ராஜி அமைச்சரவை முடிவை வெளியிட்டார். தனியார் துறையில் பயிற்சி திட்டங்களின் தரம் மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். இது பல்கலைக்கழகம், கல்லூரி மாணவர்களுக்கு நிறுவனங்களில் பயிற்சி பெற உதவுகிறது. இந்த பயிற்சி அவர்களை வேலை சந்தைக்கு தயார்படுத்துகிறது, செயல்திறன் மற்றும் நடைமுறை திறன்களை மேம்படுத்துகிறது. மேலும் கல்விக்கு தேவையான அறிவு மற்றும் திறன்களை அவர்களுக்கு வழங்குகிறது. இது பட்டப்படிப்புக்கு பிறகு வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. தொழில் பயிற்சியாளருக்கும் தொழிலாளர் சட்டங்களால் நிர்வகிக்கப்படும் நிறுவனத்திற்கும் இடையே ஆவணப்படுத்தப்பட்ட மற்றும் நிலையான கால ஒப்பந்தத்தை வழங்குகிறது. கூட்டுறவு பயிற்சி காலத்தின் முடிவில் பயிற்சி முடித்தவருக்கு நிறுவனங்கள் சான்றிதழ் வழங்க வேண்டும். முடிவின் அனைத்து அம்சங்களையும் விவரிக்கும் நடைமுறை வழிகாட்டியை அமைச்சகம் அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது.
இம்முயற்சியானது கல்வி அமைச்சகம், தொழில்நுட்பம் மற்றும் தொழில் பயிற்சிக்கான பொது அமைப்பு மற்றும் மனிதவள மேம்பாட்டு நிதி ஆகியவற்றின் கூட்டு முயற்சியின் ஒரு பகுதியாகும். தனியார் துறை நிறுவனங்களுடன் பட்டறைகளை நடத்துதல் பணியாளர்களின் அறிவு, திறன் நிலை மற்றும் பயிற்சி ஆகியவற்றை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சவுதி அரேபிய எல்லை காவலர்களின் பொது இயக்குநரகம் வனப்பகுதியில் வசிக்கும் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் தடை செய்யப்பட்ட எல்லைப் பகுதிகளிலிருந்து விலகி இருக்குமாறும் அத்தகைய பகுதிகளை அணுகுவதை தடை செய்யும் விதிமுறைகள் மற்றும் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் வலியுறுத்தியுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிகுறிகளை கடந்து தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் நுழையும் எவரும் எல்லை பாதுகாப்பு சட்டம் மற்றும் அதன் நிர்வாக விதிமுறைகளின்படி முப்பது மாதங்கள் வரை சிறை தண்டனை, சவுதி ரியால் இருபத்தைந்தாயிரம் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படுவார்கள் என்று இயக்குநரகம் வலியுறுத்தியது. அனைத்து பார்வையாளர்கள் மற்றும் எல்லைக்கு அருகிலுள்ள வனப்பகுதிகளுக்கு அடிக்கடி வருபவர்கள் விதிமுறைகள் மற்றும் அறிவுறுத்தல்களுக்கு இணங்குமாறு இயக்குநரகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பொது பொழுதுபோக்கு ஆணையத்தின் தலைவர் துர்க்கி அல் ஷேக் அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை தலைநகர் ரியாத்தின் பவுல்வர்ட் நகரத்திற்கு பார்வையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்றும் அளவுக்கு அதிகமான பார்வையாளர்கள் ஒரே சமயத்தில் குவிந்ததும் காரணம் என்றும் தெரிவித்தார். வரலாற்று சாதனையாக மண்டலத்தின் வரலாற்றில் முதன்முறையாக இரண்டு லட்சம் பார்வையாளர்களை தாண்டியுள்ளது என்றும் குறிப்பிட்டார். ரியாத் சீசன் அதன் நான்காவது பதிப்பான பிக் டைம் என்ற கருப்பொருளில் பல்வேறு பொழுதுபோக்கு விருப்பங்களையும் உலகளாவிய அனுபவங்களையும் வழங்குகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் குளிர்கால மாதங்களில் ரியாத்திற்கு உலகளவில் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. ஆயிரக்கணக்கான கச்சேரிகள், கண்காட்சிகள் மற்றும் பிற தனிப்பட்ட பொழுதுபோக்கு நிகழ்வுகள் இடம்பெறும். ரியாத் சீசன் கலாச்சார மற்றும் பொழுதுபோக்கு அனுபவங்களை தொடர்ந்து வழங்குவதோடு இது உலகளாவிய பொழுதுபோக்கு மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுக்கான குறிப்பிடத்தக்க மையமாக ரியாத்தின் நிலையை வலுப்படுத்துகிறது குறிப்பிடத்தக்கது. சாலை விபத்தை தொடர்ந்து இரண்டு நபர்களை தாக்கியதற்கு காரணமான வாகன ஓட்டுநரை ரியாத்தின் போக்குவரத்து அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். மேலும் இதன் விளைவாக ஒரு சோகமான ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஏற்பட்டு இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் மற்றவர் காயமடைந்ததாகவும் போக்குவரத்து பொது இயக்குநரகம் தெளிவுபடுத்தியுள்ளது. சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தேவையான சட்ட நடைமுறைகளை பூர்த்தி செய்வதற்காக உரிய அதிகாரிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் இயக்குநரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் பதினெட்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தைந்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் பதினெட்டு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று இருபத்தோரு ரூபாய் ஐம்பத்தாறு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஐந்தாயிரத்து எண்ணூறு ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் நாற்பத்தாறாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.